காலம் இருந்தும் கூட இந்த ஆடியோ வந்ததுக்கான காரணம் வெற்றிக்குமாரன் ஒருத்தர் வந்து அங்கே மதுரை மாவட்டத்தில் இருந்தார். மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராம்நாடு இந்த மாதிரியான ஒரு அஞ்சு ஆறு மாவட்டங்கள் அவருடைய கட்டுப்பாட்டில். பிறகு ராம்நாடு சேர்ந்துருச்சு. முதல் ஒரு அஞ்சு மாவட்டங்கள் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. முழுமையாக அந்த ஐந்து ஐந்து மாவட்டத்திலையுமே சின்ன சீமானாக வாழ்ந்தவர் வெற்றிக்குமரன். அதுதான் அவருக்கான அடையாளமாக சொல்லணும்னா அவர் ஒரு குட்டி சீமான், ஜூனியர் சீமான்னு வைக்கலாம். அந்த அளவிற்கு அவருடைய ஆளுமை தான். அவரை மீறி அங்கே ஒருத்தர் கூட பொறுப்பு போடவும் முடியாது. அவரை மீறி ஒருத்தரை கூட பொறுப்பு, அதாவது பொறுப்பு போடுறதா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, அல்லது டி ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, கட்சியை விட்டு நீக்கிறதா இருந்தாலும் சரி, அவர் தான் எல்லாமே முடிவு செய்வார். அவருடைய முடிவை தாண்டி இப்போ ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, அவர் நேராக சீமான்கிட்ட போய் இந்த மாதிரி வெற்றிக்குமார் என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அண்ணன் ஒரே வார்த்தை, உண்மையிலேயே அவருக்கு நீக்கின தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் ஒரே வார்த்தை, எனக்கு தெரியாம தான் நீக்கிருப்பேன்னு நினைக்கிறேன், நான் தான்டா நீக்கினேன் அப்படின்றவர். அந்த அளவிற்கு வெற்றிக்குமரன் என்ற ஒரு நபர் சீமானோட ரொம்ப செல்வாக்காக இருந்த நபர். அவர் சில தவறுகளை செய்கிறார். அதை நான் எதிர்த்து கேள்வி கேட்கிறேன். கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய்க்கு மேலே அரசு நிலங்களை பூராத்தையும் கொடைக்கானல் என்ற பகுதி உங்களுக்கு தெரியும், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் வரும். ஆனாலும் அது ஒரு சுற்றுலாத்தலங்கிறனால முழுக்க வெற்றிக்குமரன் அங்கேயே தான் இருப்பார். காரணம், அங்கே ஒரு பிஸ்னஸாக வச்சுக்கிட்டார். அங்கே ஒரு இப்போ ஒரு பொறுப்பாளர் இறந்துட்டார், இறந்தவரை குறை சொல்லக்கூடாது, அதனால் அவர் பேரை சொல்ல விரும்பல. அந்த பொறுப்பாளருடைய பின்புலத்தில் இருந்துக்கிட்டு கொடைக்கானலில் அரசு பொ அரசு நிலங்கள் நிறையா இருக்கும். அது அரசு புறம்போக்குன்னு சொல்லுவாங்க, அரசு என்னுடைய கட்டுப்பாட்டுக்குரிய நிலங்கள். அந்த நிலங்களை பூராத்தையும் இவர் போலியான பட்டாக்கள் மாத்துறது. எப்படின்னா, இவருக்கு எதிராக போட்டியிட்ட மதுரையில் இவருக்கு எதிராக தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிட்ட ஒரு அதிமுகவினுடைய வேட்பாளர் ஜெயபால்னு அவர் பேர். அந்த அதிமுக வேட்பாளர் தோத்துறாரு. அவரும் இவரும் நண்பர்களாயிராங்க தேர்தலுக்கு முன்னாடியே. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தொகுதியும் அவங்களும் ஒன்று. ஸோ அந்த தொகுதியில் போட்டியிட்ட ஜெயபால் தன்னுடைய தோல்விக்கு பிறகு தன்னுடைய கட்சி அதிமுக ஆட்சியில் இருந்ததுனால வெற்றிக்குமரனுடைய நட்பின் மூலமாக அவர் வெற்றிக்குமரன் வந்து ஜெயபாலை பயன்படுத்தி சில பட்டாக்களை பூரா கொடைக்கானலை மாற்றிறாரு. அதை பூரா ஆதாரப்பூர்வமாக நான் எடுக்கிறேன். ஆதாரப்பூர்வமாக எடுத்து கட்சியினுடைய லெட்டர் பேடிலே வெற்றிக்குமார் மேலே புகார் எழுதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியருக்கு பெட்டிஷனாக கொடுக்குறேன் என் கட்சிக்காரர் மூலமாக, பழனிக்காரர் மூலமாக. ஸோ இதெல்லாம் வந்து வெற்றிக்குமரனுக்கு மிகப்பெரியதாயிருச்சு. தன்னுடைய வருமானத்தில் சிவசங்கரன் கை வச்சுட்டான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவராக அந்த அந்த போட்டியின் காரணமாக, அந்த பொறாமையின் காரணமாக என்னை ஒரு எதிரியாக சித்தரித்து நான் பெரிய ஊழல் பண்ணது மாதிரியும் தவறு செஞ்ச மாதிரியும் நான் வந்து நிறையா கல்குவாரிக்காரங்கள்ட்ட எல்லாம் பணம் வாங்கினது மாதிரியும் ஒரு போலியான சித்தரிப்பை ஏற்படுத்தி அதை சீமான்கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து அதை உருவேற்றி உருவாத்தி, எப்போவுமே ஒரு தலைவர் என்பவர் எவ்வளவுதான் வந்து பிஸியான ஷெடியூல் இருந்தாலும் இரவு நேரங்களில் கொஞ்சம் ஆறாமரா உட்காந்து எல்லாரும் ஒரு ஜாலியாக பேசுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் சீமானன் கூட நெருக்கமாக இருக்கிற நபர்களும் ஒரு நாலஞ்சு பேர் தான். அதில் மிக முக்கியமானவர் வெற்றிக்குமரன். அவர் என்னை பழி வாங்குறதுக்காக என்ன பண்ணிட்டாரு, தொடர்ச்சியாக சீமான்ட்ட அப்படி தப்பு தப்பாக சொல்லிக் கொடுத்ததுனால அண்ணன் வந்து தவறான நினச்சிட்டார். ஒருவேளை சீமானன்ட்ட வந்து என்னைகிட்ட என்னை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். என்கிட்ட இருக்க கோவம் என்னன்னா, சிவசங்கரன் இங்கே வா, வெற்றிக்குமரன் உன் மேலே இப்படியெல்லாம் குறை சொல்கிறேன், இது சம்மந்தமாக நீ என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன். அண்ணா இங்கே வாங்க, என்னை அவர் குற்றம் சாட்டுறாரு, எங்கள் ஊருக்கு வாங்க, இல்லை எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச வேறு கட்சிக்காரங்களை கூட நம்ம கட்சிக்காரங்களை அனுப்பி கூட செக் பண்ணுங்க. நான் இதுவரை எத்தனை கல்குவாரிக்காக போராடி இருக்கேன்னு பாருங்க. பதிமூணு குவாரியை நான் மூடி இருக்கேன்.